வணக்கம், நான் உங்கள் Kowsy. இருமனங்கள் இணையும் போது இதயம் நுழை அன்பு நிலைக்க வேண்டும். தாலி தாங்க மனம் விளைந்த போது தாங்கும் மனம் சேர வேண்டும். நாடு கடந்து வந்த போது தேடி வரும் பிரச்சனைகள் ஓடிச் செல்ல வழிகாணும் மனமும் வலுக்க வேண்டும். இயந்திர உலகு, நிம்மதியற்ற வாழ்க்கை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற துடிப்பிக்காய் ஓயாத உழைப்பு. கணவன் வீட்டை விட்டு படியை தாண்டி செல்கின்றான். ஏனென்றால் தன்னுடைய மனைவி களிப்பிலும் சந்தோஷத்திலும் இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணமாகவும் அமைகின்றது. உரிமையுள்ள இடத்திலேயே கவலை, களைப்பு, கோபம் அனைத்தையும் நாம் காட்ட முடியும். ஆடி களைத்த பம்பரம் வீட்டில் ஓய்வு காண வேண்டும் அல்லவா? இதை உணர்ந்து கொள்ள பெண் வீட்டில் உறைவதன் அர்த்தம்தான் யாதோ? அடுத்தவரை புரிந்து வளைந்து சமாளித்துக் கொள்ளும் பக்குவம் இல்லாவிட்டால் மனையை ஆளும் தகுதி அவளுக்கு ஏது? ஆம், சுபி கணவனுடன் வாழ வந்த இளம் பெண். உறவுகள் சொந்தங்கள் சுகம் விசாரிக்க தூக்கும் தொலைபேசி அவள் உள்வீட்டு பூசலுக்கு தூபம் போட்டும் அழைப்பாகவே இருக்கும். சும்மா இருக்கும் சங்கை ஊதி கெடுத்துவிடும் சுகம் விசாரிப்பாயிருக்கும். அன்று சமையலறை பாத்திரங்கள் போட்டபடி கிடக்க, அடுப்பில் கோதுமை மாவை அவிப்பதற்காக வைத்துவிட்டு ஒரு மணித்தியால நேர கணிப்பீட்டை மனதில் பதித்துவிட்டு அதுவரை தொலைக்காட்சியில் தன்னை மறந்திருந்தாள் சுபி. அவ்வேளை வந்த தொலைபேசியை கையில் எடுத்தாள். ராணிதான் மறுமுனையில் பேசினாள். இருவரினதும் சுவாரஸ்யமான பேச்சில் தொலைக்காட்சி நாடகம் இணைந்து கொண்டது. இருவரும் நாடகங்களின் விமர்சனத்தை மாறி மாறி வழங்கிக் கொண்டிருந்தார்கள். மணிக்கணக்கில் கதையும் நாடகமும் சுவாரஸ்யமாக போய்க் கொண்டிருந்தது. சமையல் அறையில் மாயெரிந்து புகை கிளம்பிய வாடைதான் அடுப்பில் மாவிய வைத்த நினைப்பையே சுபிக்கு கொண்டு வந்தது. ஐயோ, மாவிக்க வச்ச நான் இப்ப உங்களோட கதைக்கிறேன் என்றபடி சமையலறை ஓடி வந்தாள். புகை மண்டலம் சமையலறை முழுவதும் பரந்திருந்தது. ஜன்னலை முழுவதுமாக திறந்துவிட்டாள். ஆனால் மனம் போக வேண்டுமே, லேசான காரியமா? மாவிச்ச பாத்திரம் கெடி பிடிச்சு கிடந்தது. அந்த அளவிற்கு சுவாரஸ்யமாக கதை போயிருக்கிறது. சிறிது நேரம் கழித்து கணவன் ரமேஷ் வீட்டிற்குள் வந்தான். உனக்கு எத்தனை தரம் டெலிபோன் இருக்கிறது, ஒரே என்கேஜ் என்றபடி கதவை திறந்தவனுக்கு மூக்கினில் நுழைந்த எரிந்த வாடை மேலும் ஆத்திரத்தை அதிகரிக்கச் செய்தது. என்ன நடந்தது? ஏதோ எரிஞ்சிருக்கே.
அது ராணியோட கதைச்சு கொண்டிருந்த நான் மாவிய வச்சது மறந்து போச்சுது என்றாள் சுபி. யாரோடைய மலற்றத்துக்கு ஒரு அளவு வேணும். உமக்கு எத்தனை தரம் டெலிபோன் எடுத்த நான் மொபைல பக்கத்துல கொண்டு போய் வச்சிருக்கலாமே. வீட்டுல போட்டது போட்டபடி கிடக்குது. அது பெரிய சிந்தனைகள் எதுவுமே இல்லை, தேவையில்லாத கதைகள் என பலவாறாக கத்தியபடி மனத்தை முதலில் வெளியேடும், நான் திரும்ப வாரன் என்றபடியே வெளியே போய்விட்டான் ரமேஷ். திரும்பவும் தொலைபேசி சினுங்கியது. ராணிதான் எடுத்தாள். ஏதோ மா இருந்ததென்றீரே, அதுதான் என்ன நடந்ததென்று கேட்டு எடுத்த நான் என்று சொன்னாள் ராணி. பாத்திரமெல்லாம் எரிஞ்சு போச்சு ராணி. அன்றைக்கு மீன் குழம்பும் இப்படித்தான். நான் சாப்பிட்ட உடனே அடுத்த வேலைக்கு போக வேணும், நான் இப்ப வாரன், சாப்பாட்டை சூடாக்கும் என்று டெலிபோன் எடுத்து சொன்னார். நானும் அடுப்புல வச்சுட்டு டிவியோடு இருந்ததால கறி எரிஞ்சு மீனெல்லாம் கருகி போயிட்டுது. வந்து கத்து கத்துன்னு கத்திட்டு போறார் என்றாள். அப்படி அவர் எப்படி பேச முடியும்? நீர் என்ன பேசாம நடந்தையா? அடங்கி போக. நீ என்ன அடிமை இல்லையே. இடத்தை கொடுத்துடாத, உன்னை காலில போட்டு மிதிச்சிடுவார். டிவி பாக்குறது உண்டு சுதந்திரம், பிள்ளை யார் தான் விடுவதில்லை. அதிகம் கத்தி கை நீட்டினார் என்றால் போலீசுக்கு டெலிபோன் எடுத்து போடு. ஊர்ல ராசாத்தி மாதிரி இருந்த நீ இஞ்சி வந்து அடிமையாயிருக்க போறியா? இந்த நாடு பொம்பளைகளுக்கு நல்ல சுதந்திரமும் வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கு சுபி. நீ ஒன்றுக்கும் பயப்படாத. பிடிக்காட்டி விட்டுட்டு போட்டு தனியா போய் வாழ். அரசாங்கம் உண்ட செலவுக்கு போதிய காசு தரும் என்று அக்கறையான புத்திமதி கூறுவது போல ராணி கூறினாள். எப்படி சுகமே என்றுதான் டெலிபோன் வரும். ஆனால் தூண்டி தூண்டி பற்ற வைக்கும் நெருப்பாக அது போய்விடும். அனுபவசாலிகளும் வயதுக்கு வந்த பெரியவர்களும் ஒரு இளங்குடும்பத்தை வாழ வைப்பதற்காகத்தான் அறிவுரை கூறுவார்கள். வாழ்வின் அழிவுக்காகவா அறிவுரை கூறுவார்கள்? கூடி வாழும் கூட்டை குலைப்பது பாவம் அல்லவா? இப்படியும் சில சூத்திரர்களாலேதான் மனிதனும் மிருகமாகின்றான். குடும்ப பந்தம் உறுதியானால் மாத்திரம் எதிர்கால உலகம் உருவாகும். இல்லையென்றால் ஆணும் பெண்ணும் திருமணம் செய்வதன் அர்த்தம்தான் என்ன? ஆணையும் பெண்ணையும் படைத்ததன் காரணம்தான் என்ன? tholaipesiyin ilavasa inaippu நன்றாகத்தான் தொழிற்படுகிறது. சுபி சிந்திக்க தொடங்கினாள். உண்மைதான் அக்கா, கூட்டிக் கொண்டு வரும்போது எங்களுடைய நிலையை நினைச்சு பார்க்க வேண்டும். பொருங்களக்கா, என்ன நடக்கிறதுன்னு மட்டும் பாருங்கள் என்றாள் சுபி. அன்று ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கும். அவசரத்திற்கு கூட ஒரு பொருள் வாங்க முடியாது. வீடுகளில் கூட எந்தவித சத்தமும் வரக்கூடாது. காலை 7 மணிக்கு உரலும் உலக்கையும் எடுத்து விட்டால் புட்டுக்கு மாசிச்சம்பல் போட வேண்டுமா? இப்போதுதான் தமிழ் கடைகளில் தாயக உணவுகள் தயாரிப்பதற்கான அத்தனை பலசரக்கு சாமான்களும் உபகரணங்களும் கிடைக்கின்றன. உரல் சிறிதாக இருந்தாலும் இருக்கும் வீடு நடக்கும் சத்தத்தை கூட வீட்டுக்காரருக்கு காட்டி கொடுத்துவிடும். அடுக்குமாடி வீடு.
அன்று எத்தனை குடும்பம் கிழமை முழுவதும் வேலை வேலை என்று ஓடிக் களைத்து இன்று ஆறுதலாக தூங்கிக் கொண்டிருப்பார்கள். உரல் உலக்கையில் போடும் இடியானது ரமேஷ் மண்டையில் விழுவது போன்ற உணர்வுகளை தந்தது. இவள் என்ன செய்கிறாள் என்று புரியாத ரமேஷ், சுபி சுபி, அங்கே என்ன செய்கிறாய்? சத்தத்தை நிப்பாட்டு, கீழ் வீட்டுக்காரன் வந்து பெல் அடிக்க போறான். அவள் எதையும் காதில் விழுத்துவதாய் இல்லை. தான் நினைத்ததையே செய்தாள். ஆத்திரம் கொண்ட ரமேஷ் எழுந்து வந்து, இப்ப என்ன அவசரத்துக்கு இந்த சாப்பாடு செய்கிறாய்? இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்று தெரியாதா? மெதுவாக சொன்னான். அதுக்கு நாங்கள் சமைச்சு சாப்பிடக்கூடாதா? அதுகள் போல பானுக்கு பட்டர் பூசித்தான் சாப்பிட வேணுமா? எனக்கு புட்டும் சம்பலும் இன்றைக்கு சாப்பிட வேணும். அதுக்கு நீ ஸ்ரீலங்காக்கு போ, இங்க வந்து என்ன கொல்லாத. முதல் இந்த சத்தத்தை நிப்பாட்டு. முடியாது, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், எவன் வர்றான் என்று பார்ப்போம் என்றாள் சுபி. கையில் இருந்த உலக்கையை பறித்தான் ரமேஷ். சுபியும் பிடிவாதமாக உலக்கையை இரும்பு பிடியாய் பிடித்தாள். எவ்வளவு முயன்றும் முடியாத ரமேஷ் அவள் கன்னத்தில் பலார் என்று ஒன்று விட்டான். அவ்வளவுதான். கையில் இருந்த உலக்கையை வீசி எறிந்தாள். அதுவும் பெரிய சத்தத்துடன் விழுந்தது. பெரிய சத்தத்துடன் அழுதபடி ஓடிப்போய் தொலைபேசியை எடுத்தாள். ரமேஷ் தன் படுக்கையில் போய் படுத்தான். அடுத்த நிமிடமே வாசல் அழைப்பு மணி ஒலித்தது. வந்துட்டான் அந்த வீட்டுக்காரன் என்றபடி ரமேஷ் ஓடிப்போய் கதவை திறந்தான். அங்கே போலீஸ்காரர் வந்து கொண்டிருந்தார்கள். கீழ் வீட்டுக்காரரே போலீசுக்கு சொல்லிவிட்டார்கள் என்று எண்ணியபடி, சுபி பாத்தியா, கீழ் வீட்டுக்காரர் போலீசுக்கு சொல்லி போட்டார்கள் என்றார். அவர்கள் ஒன்றும் சொல்லல, நான் தான் சொன்ன. நான் என்னது இந்த பாசையில சொன்ன நீர்? என்னத்துக்கு பாசை? அழுத நான் விலாசம் சொன்ன நான். அதற்குள் படியேறி வந்த போலீசார் முதலில் கேள்வி கேட்டது சுபியிடம். அவளுடைய கையும் காலும் அழுகையும் நடித்ததனால் போலீசார் ரமேஷை அழைத்துக் கொண்டு போனார்கள். குதூகலத்துடன் தொலைபேசி எடுத்தாள் சுபி. இவருக்கு வச்சேனே ஆப்பு, இப்ப கம்பி என்றார். மறுமுனையில் ராணியும், அப்படியா, சூப்பர், இப்போ பிள்ளைய டான்ஸ் கிளாஸுக்கு கூட்டிட்டு போறேன், வந்து எடுக்கிறேன் என்றாள். டெலிபோனை வைத்த சுபி இரவு வரை காத்திருந்து மீண்டும் ராணிக்கு டெலிபோன் எடுத்தாள். நாளை டாக்டரோட அப்பாயின்மெண்ட் இருப்பதனால் ரமேஷ் வேலைக்கு விடுமுறை எடுத்திருந்தான். ஆனால் இப்போது அவன் இல்லாமல் ஆரை கூட்டிக் கொண்டு போகலாம் என்று நினைத்த சுபி ராணிக்குத்தான் தொலைபேசி எடுத்தார். ஆ சுபி, கொஞ்சம் அலுவலா இருந்ததால கால் பண்ண மறந்துட்டேன், சொல்லும் சுபி. ஒன்றும் இல்லாக்கா, நாளைக்கு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்கு, என்னோட வர்றீங்களா? தண்ணியும் முடிஞ்சு போச்சு, வாங்கவும் வேணும். அது வந்து சுபி, எனக்கு வேற ஒரு அலுவல் இருக்கு, வேற யாரையாவது கூட்டிக் கொண்டு போருமேன், நான் படுக்க போறேன், நாளைக்கு பிள்ளைய ஸ்கூலுக்கும் கூட்டிக் கொண்டு போகணும் என்றவளால் தொலைபேசியை நிறுத்தினாள். இப்போது சுபி யார் உதவியை நாடுவாள்?
நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் அபிப்பிராயத்தை எனக்கு பதிவிடுங்கள். நன்றி.